நம்முடைய தேவனை குறித்த அறிவு ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆமேன். தேவன் எல்லாற்றிலையும் நமக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறார். சொல்லுங்க, எல்லாவற்றிலும் தேவன் எனக்கு ஃபேவராக தான் இருக்கிறார். எது? உங்கள் பொருளாதாரமாக இருக்கலாம், உங்கள் குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், உங்கள் வேலை வாய்ப்பாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலமாக இருக்கலாம், திருமண காரியங்களாக இருக்கலாம். எல்லாத்திலும் கர்த்தர் அக்கறை உள்ளவராக இருக்கிறார் என்பதை மறந்துடக்கூடாது. நாம் கூட அக்கறை இல்லாமல் இருப்போம், கர்த்தர் அக்கறை உள்ளவர். நான் அனுபவிச்சிருக்கிறேன். எப்படின்னா, தேவன் நம்ம கூட இருந்து நம்மளை உருவாக்குவார். ரொம்ப முக்கியம். ஆமாம், வேலை இல்லையா, வேலை தேடணும், அப்போ தான் கிடைக்கும். நீ கொஞ்சம் செய்யணும், கர்த்தர் கொஞ்சம் செய்வார். இந்த பூச்சாண்டிலாம் இங்கே கிடையாது. எனக்கு வேலை செய்யறதுக்கே மனசு இல்லைன்னாலும் வேலை செய்கிற மனசை தந்துடுவார். கொஞ்சம் டைம் ஆனாலும் வேலை செய்கிற மனசை தந்து வேலையை தந்து என்னை போஷிக்கிற தேவன் தான் நான் பார்த்துருக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், அவர் ரொம்ப நல்லவர். அவர் சர்வ வல்லமை மிக்க தேவன். அவர் பாருங்க, நம்ம நம்ம பிள்ளைகளை எப்படி உருவாக்குறோமோ அந்த மாதிரி அதை விட மேலாகவே கர்த்தர் உருவாக்குறார். அதனால் நீங்கள் எதை குறித்த கவலையில் இருந்தீங்களாலும் தூக்கி தூர போட்டுருங்க, கவலையப்பட வேண்டாம். ஆமேன். உங்களை எப்படி நடத்தணுங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். சொல்லுங்கள், என்னை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரிகிறத விட அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆமாம், நீ பாருங்க, சில நேரங்களில் நம்மளை வந்து நடத்துறதுக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆண்டவரே உங்கள் சித்தம் நடக்கணும், அதுக்கு நான் ஏதாவது சிக்கலாக இருப்பேன், பிரச்சனையாக இருப்பேன், அதை மாற்றி போடுங்க அப்படின்னு அவருக்கு பெர்மிஷன் கொடுக்கறது, அவருக்கு இதயத்தை திறந்து கொடுக்கறது, அவருக்கு வாசலை திறந்து கொடுக்கறது. பைபிள் சொல்லுது இல்லையா, வாசல் என்று தட்டுகிறேன் அப்படின்ட்டு. ஆமேன். அப்போது நம்ம அப்பா அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்பெக்டான அப்பா. அப்போது தட்டுறாரு, தட்டிக்கிட்டே இருக்கிறாரு. எத்தனை பேர் புரியுது? ரொம்ப முக்கியம். ஆமாம், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோடு சேர்ந்து நான் உள்ளே பிரவேசித்து போஜனம் பண்ணுவேன்னு சொல்கிறார். பாருங்க, இப்படி ஒரு அப்பா பார்த்துருக்கீங்களா? அதனால தான் சொல்கிறேன், தட்டிக்கிட்டே இருப்பாருன்றேன், திறக்கிற வரைக்கும் தட்டுவாருன்றேன். உங்கள் மூலமாக தான் செய்யணும். சொல்லுங்கள், கதவை உடைக்கிறது அவர் பிளான் கிடையாது, சரியா? உங்களுடைய எஃபெக்டும் கிடையாது. தட்ட வேண்டியது அவர், சத்தத்தை கேட்டு திறக்க வேண்டியது நீங்கள். இது மட்டும்தான் உங்கள் வேலை. மறுபடியும் சொல்லுவேன், உங்களை வழி நடத்துகிறவர் கர்த்தரே. அவர் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை தூக்கிடுவார். எங்கள் ஆடு தொலைஞ்சி போச்சு, என்ன பண்ணார்? அப்படியே விட்டாரா? ஆடு ஏதாவது எஃபெக்ட் போச்சு, அம்மா அம்மான்னு ஆடு கத்தணும், அப்பொழுது தான் அவர் கூப்பிடுவார். நீ ஏதாவது செய்யணும், இதுதான் பிரமாணம். நீ ஏதாவது செய்யணும், உன் கடமைக்கு ஏதாவது செய்யணும். 50-50னாலும் சரி, கொஞ்சம்னாலும் சரி. நான் சொல்லுவேன், எதையுமே செய்ய வேண்டான்றேன். உங்களுக்குள்ளே இருக்கிறவர் உங்களை செய்ய வைப்பாருன்றேன். நான் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். நான் மட்டும் இல்லை, நீங்களும் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கீங்கிறது நல்லா ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமாம், உங்களுக்குள்ளே இருந்து உங்களை நடத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?